ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஊரில் ஒரு தாத்தாவும் பேரனும் எப்பவுமே ஈவினிங் ஸ்கூல் முடிஞ்சு வந்தோடனே அந்த தாத்தா என்ன பண்ணுவாராம், அந்த பேரனை கூட்டிகிட்டு அப்படியே அந்த பார்க் சைடில் அப்படியே நடந்து, தாத்தாவும் நடந்த மாதிரி இருக்கும், பேரனையும் கூட்டிகிட்டு வெளியில் போன மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனை கூட்டிகிட்டு அப்படியே வாக்கிங் போவாராம். அப்போ டெய்லி பார்த்திங்கன்னா ஏதாவது ஒரு கதை சொல்லிவிட்டு, அப்புறம் அந்த போகிற வர்ற வழியில் நடக்கிற ஏதாவது ஒரு ஈவெண்ட்டை பற்றி அப்படியே பேசிட்டு இப்படி ஜாலியாக ரெண்டு பேரும் டெய்லி போகிற வழக்கம். அப்போது ஒரு நாள் அந்த தாத்தா வந்து இப்படி கூட்டிகிட்டு போகும்போது அந்த பேரன்கிட்ட சொல்கிறாரு, டே நம்மக்குள்ளே வந்து எப்போவுமே ரெண்டு மிருகங்கள் இருக்குது. அது வந்து ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல நடத்தை, நல்ல அன்பு, நன் நற்குணம் அப்படிங்கிற ஒரு நல்ல மிருகமும், இன்னொன்று கோபம், ஈகோ, ஆத்திரம், வெறுப்பு இப்படி சொல்கிற இன்னொரு மிருகமும் இருக்குது. நம்மளோட உடம்புக்குள்ளேயே அப்படி ரெண்டு மிருகம் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த குட்டி பையன் கேட்குறான், அப்போ தாத்தா நம்ம இப்போ எந்த மிருகம் வந்து நம்மளை கண்ட்ரோல் பண்ணும், எந்த மிருகம் நம்மக்கிட்ட இருக்குன்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு சொல்லி அந்த குட்டி பையன் தாத்தா கிட்ட கேட்குறான். அப்போ அந்த தாத்தா சொல்கிறாரு, நீ எதற்கு தினமும் உணவிடுகிறாயோ அந்த மிருகம் வளர்ந்து பெருசாகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த குட்டி பையனுக்கு ஒன்றுமே புரியல. அப்போ அந்த தாத்தா வந்து அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. நீ இப்போ நல்ல குணங்கள் வேணும், நல்ல அறிவு வேணும், நன்னடத்தை வேணும், நல்ல ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நீ வந்து எப்பவுமே நினச்சின்னா அதுதான் உங்ககிட்ட வந்து வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இல்லை நான் கோபப்படணும், ஆத்திரப்படணும், ஈ ஒருத்தங்க மேலே வெறுப்பை காமிக்கணும், துவேஷத்தை காமிக்கணும் அப்படின்னு நீ நினச்சின்னா அதுதான் இதாகும். ஸோ நீ உங்ககிட்ட தான் இருக்குது எது நல்லாகிறது அப்படின்னு சொல்லிட்டு, எதை வந்து நம்ம பெருசாக்கிக்கிறது, வளர்க்குறது, நீ வளர்ந்து வர வர அதுவும் வளர்ந்து வரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அந்த குட்டி பையன் ஓகே தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறான். ஓகேவா குட்டீஸ், இப்போது இதே தான் நானும் உங்களுக்கு சொல்கிறேன். ராமகிருஷ்ண பரமஹம்சர் ஆல்சோ இதை தான் சொல்லியிருக்காரு. நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிவிடுவாய். நம்மளோட மனசில் நம்ம என்ன வேணும், இதுதான் நடக்கணும், இதுதான் நடக்கணும் அப்படின்னு சொன்னால் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு பெரிய ஆற்றல் உண்டு. அதை வந்து நம்ம அப்படியே நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடும். நீங்கள் பயப்பட்டீங்கனாலும் சரி, ஐயோ இது நடந்துருமோ நடந்துருமோன்னு பயந்தால் அதுதான் நடக்கும். இல்லை இதுதான் நடக்கும், உண்மை இதுதான், நான் ஜெயிப்பேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு முயற்சியும் பண்ணணும், நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ஓகேவா குட்டீஸ், thank you.